வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து நம்ம டென்த்து லெசனில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ப்ளஸ் டூ அரசியல் இந்திய அரசியலமைப்பு பார்த்துட்டோம்ப்பா. அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த டென்த்துக்கு வரும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இந்த இந்திய அரசியலமைப்பு லெசனில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த அரசியலமைப்புங்கிற கொள்கை வந்து முதன் முதல்ல எங்கேருந்து எடுத்தாங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியலமைப்புங்கிற கொள்கை எங்கேருந்து எடுத்தாங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு எது அச்சாணியாக இருக்கும்னா இந்திய அரசியலமைப்பு தான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு வந்து எதுக்காக நமக்கு அவசியமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சமூகத்தின் அடிப்படை தன்மையை அரசியலமைப்பு நமக்கு தருகிறதுங்கிறாங்க. நம்ம சமூகத்தோட அடிப்படை தன்மையே நம்ம அரசியலமைப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு எப்படியெல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம பிளஸ் டூலேயே விரிவா பார்த்துருப்போம். இப்போ டென்த்ல ரிவிஷன் மாதிரி ஒருக்க பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படிங்காங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பு எதன்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா அமைச்சரவை தூதுக்குழுவின் கீழ் தான் இந்த அரசியலமைப்பு உருவாக்குறாங்க. எந்த வருஷம்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதுல என்ன யார் யார் பிரதிநிதிகளா இருந்தாங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள். மாகாணத்திலிருந்து எவ்வளவு? இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர். சுதேச அரசர்கள் வந்து தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள். மாகாண முதன்மை ஆணையர்கள் வந்து மூன்று பேரு அப்படிங்காங்க. அந்த முதன்மை ஆணையர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி இவங்க காலனி ஆதிக்கத்துல நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பகுதிக்கு ஒரு ஆளுநரை அப்படின்னு நியமிப்பாங்கல்ல, அந்த ஆணையர்கள் தான் அந்த ஆணையர்கள் தான் இந்த முதன்மை ஆணையர்கள்ங்கிறவங்க. அவங்க அந்த சார்பில் வந்து மூணு பேரை வந்து அவங்க நியமிச்சாங்க. பலுசிஸ்தான் சார்பில் ஒரு ஆளு அப்படின்னு சொல்றாங்க. பலுசிஸ்தான் சார்பில் ஒரு ஆளு. மாகாண பிரதிநிதிகள் அப்ப எத்தனை பேர்? இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சுதேச அரசர்கள் தொண்ணூத்தி மூணு. மாகாண முதன்மை ஆணையர்கள் மூன்று பேரு. பலுசிஸ்தான் சார்பில் வந்து ஒருத்தவங்கன்னு மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். இதனுடைய முதல் கூட்டம் எப்ப நடந்துச்சுன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இந்த பிளஸ் டூ புக்லேயே பார்த்துருப்போம். இங்கே ஒருக்கா ரிவைஸ் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதுல நடைபெற்றது. அப்போ வந்து என்ன செஞ்சாங்க, தற்காலிக தலைவரான மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுத்தாங்க. முதல் கூட்டம் வந்து எப்ப நடந்துச்சு? நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதுல. அதுல வந்து தற்காலிக தலைவரா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்களை தேர்ந்தெடுக்காங்க.
இந்திய அரசியலமைப்பு உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே வந்து அந்த சச்சிதானந்த சின்ஹா வந்து இறந்து போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு பதில் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவங்கள வந்து இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் H C Mukherjee, V T Krishnamachari ரெண்டு பேரையும் வந்து துணைத் தலைவராக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய் என்ன செய்யறாங்க, தற்காலிக தலைவராக வந்து சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் அவங்க இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிரந்தர தலைவராக வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்களை வந்து தலைவராகவும், ஹெச் சி முகர்ஜியும் கிருஷ்ணமாச்சாரியவும் வந்து துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப துணைத் தலைவர்னா யாரு? H C Mukherjee, V T Krishnamachari அவங்க வந்து துணைத் தலைவர். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கூட்டத்தொடர் வந்து பதினோரு அமர்வுகளாக நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது அப்படிங்காங்க. எப்படி நடந்து எவ்வளவு நாள் நடந்திருக்குன்னா பதினோரு அமர்வுகளாக நூத்தி அறுபத்தி ஆறு நாள் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினோரு அவர் அமர்வு அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது பதினொன்னால டிவைட் ஆகும். அப்ப பதினொன்னால டிவைட் ஆகிற நம்பர் தான் நாட்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கூட்டத்தில் வந்து இருபத்தி நாலு எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்கள் அப்படின்னு நீங்க படிக்கிறதை விட இருபத்தி நாலு எழுபத்தி மூணு திருத்தங்கள்னு படிச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அதுல ஏதாவது ஓட்டை இருக்கா, இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும் அதுல ஏதாவது ஓட்டை இருக்கா, இவங்களை குறை சொல்லலாமான்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அதுல வந்து சிலதை தான் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அந்த சட் ஒரு ஒரு குழுக்களா பதிமூணு குழு வரைக்கும் பிரிச்சிருப்பாங்கப்பா. அதுல வந்து இந்த சட்ட வரைவு குழு அப்படிங்கிறதுக்கு தலைவர் வந்து பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அவங்க தலைமையிலும் கீழே தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதுனால அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் விவாதிக்கப்பட்டது. இவங்க எழுதி அதை உடனே வந்து அவங்க நடைமுறைக்கு கொண்டு வரல. பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள், சட்டமன்ற மாகாண சட்டமன்றங்கள்னு சொல்லி பலரால வந்து விவாதிச்சு அதுக்கு பிறகுதான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா இதுல எவ்வளவு இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகள் கொண்ட இந்திய அரசியலமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்காங்க. அவங்க ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டது எப்பன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அதுல எவ்வளவு பாகம் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு பாகங்கள், அதாவது சரிசமமான பாகங்களா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டுங்கிறது சரிசமமா தானே இருக்கு. இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள். முன் நானூறு ஆக முன்னாடி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேயே சட்டத்தை முடிச்சுட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு அட்டவணைகள், மொத்தம் எத்தனை அட்டவணைகள்னா எட்டு அட்டவணைகள். அட்டையை எட்டாவது இடத்துல வச்சுட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எவ்வளவு? இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள், எட்டு அட்டவணைகள். எப்ப ஏற்றுக்கிட்டாங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நடைமுறைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல தான் நடைமுறைப்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த நவம்பர் இருபத்தி ஆறு தான் நமக்கு பூர்ண சுயராஜ் அப்படின்னு சொல்லி நேரு அறிவிச்சிருப்பாங்க. அந்த நாளை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக வந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை வந்து இருபத்தி ஆறுல வந்து அவங்க அதை வந்து நடைமுறை கொண்டு வந்திருப்பாங்க. இப்ப நம்ம இந்த நாளை ஒவ்வொரு ஒரு நாளுமா என்ன கொண்டாடுறோம்? இந்திய குடியரசு தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா அப்படிங்கிறவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவங்க கைப்பட எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து அதை டைப் அடிக்கல, எதுவும் பண்ணல. பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா அப்படிங்கிறவங்க இத்தாலிய பாணியில கைப்பட எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசியலமைப்பை யார் எழுதுனாங்கன்னா பிரேம் எழுதுனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள். நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட சிறப்பு கூறுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாருங்க. உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானதுங்காங்க. உலகில எழுதின எல்லா அரசியலமைப்பை விட இந்திய அரசியலமைப்பு தான் ரொம்ப ரொம்ப நீளமானதுன்னு சொல்றாங்க. இதன் பெரும்பான்மையான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவைங்கிறாங்க. இதுல இருக்கிற நிறைய கருத்துக்கள் வந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து பல்வேறு நாடுகள்ல இருக்க அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளதுங்கிறாங்க. சில இடத்துல வந்து அதை திருத்திக்கலாம், சில இடத்துல வந்து அதை திருத்த முடியாம அது கரெக்டா அது சரின்னா அது அப்படியே தான் இருக்கணும், அதை திருத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நெகிழாத்தன்மை இருக்கு, நெகிழும் தன்மை இருக்கு அப்படிங்கிறாங்க. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை நடுவண் மாநில அரசுகள் ஏற்படுத்துகின்றன அப்படிங்கிறாங்க. நம்ம இதுல வந்து கூட்டாட்சி முறை அரசாங்கம் இருக்கு, அது எப்படின்னா மத்திய அரசு மாநில அரசு அப்படிங்கிறதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா சமய சார்பற்ற நாடாகும் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்தியாவில வந்து எல்லா சமயமும் கலந்துருக்குல்ல, அதனால அது சமய சார்பற்ற நாடு. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம நீதித்துறை வந்து எதுக்குமே கட்டுப்படாம சுதந்திரமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அது வந்து அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் அது அவங்க கட்டுப்பாட்டுல இருந்துச்சு அப்படின்னா அவங்க நேர்மையான நீதியை வழங்க முடியாது இல்லையா, அதனால அதுக்கு சுதந்திரமான நீதி அமைப்பை வந்து கொடுத்துட்டாங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம இந்திய அரசியலமைப்பு என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமை கொடுத்திருக்கு. இது ஒன் டைம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா. இந்தியாவில் வயது வந்தோர் வாக்குரிமை எதன் அடிப்படையில் உள்ளதுன்னு கொடுத்திருந்தாங்க. அது உலகளாவிய அப்படின்னு அர்த்தம். உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்திய அறிமுகப்படுத்தினதோடு மட்டும் இல்லாம பதினெட்டு வயசு நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எவ்வித பாகுபாடுமின்றி வாக்குரிமை வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமை அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் வந்து பதினெட்டு வயசு நிரம்பிய குடிமக்கள் வந்து யாருனாலும் எந்த பாகுபாடும் இல்லாம வந்து அவங்களுக்கு வாக்குரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, முகவுரையை பத்தி சொல்லியிருக்காங்க. முகவுரை அப்படின்னா பிரியாம்பல் அப்படின்னு அர்த்தம்ப்பா. நம்ம கலைச்சொற்கள் இருக்கிறதுனால இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சைடில் இங்கிலீஷில் கொடுத்துருக்க வார்த்தையெல்லாம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஜஸ்ட் என்னன்னு பார்த்துக்கங்கப்பா. ஏன்னா சப்போஸ் இதை கேட்டுட்டாங்கன்னா நம்ம அந்நேரம் போய் தெரியாமல் ஹாலில் முழிச்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால அது நீங்கள் படிக்கும்போதே அதை ஒன் டைம் சேர்த்து என்ன என்னன்னு படிச்சுட்டு வந்துருங்க, சரிங்களா? இப்போ முகவுரை அப்படிங்கிற சொல்லு வந்து அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. முகவுரைனா என்ன அப்படின்னா அதுதான் நம்ம அரசியலமைப்போட முன்னுரை. அதாவது உள்ள வந்து இந்த புக்கில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி நம்ம எழுதி வச்சிருக்கிறதாம்ப்பா முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியதுங்கிறாங்க. ஷார்ட் நோட்ஸ் மாதிரி நாங்கள் முகவுரையில எல்லாமே சொல்லி வச்சிருக்கோம். நீங்க இதை படிச்சீங்க அப்படின்னா அந்த ஹோல் புக்கை புடி படிச்சதுக்கான படு என்ன இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடப்படுகிறதுங்கிறாங்க. அப்ப அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா முகவுரை, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிறாங்க. இந்த முகவுரையை வந்து எப்ப ஏத்துக்கிட்டாங்கன்னா நம்ம சுதந்திரம் வாங்கினது நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே ஏத்துட்டு இருக்காங்கப்பா. ஏன்னா நம்ம சுதந்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம்தான். ஆனா இவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த முகவுரையை வந்து அவங்க ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த வருஷத்தை கவனமா பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த அரசியலமைப்பின் முகவுரை வந்து எதன் அடிப்படையில இருக்குன்னா நம்ம நேரு அவர்களுடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில தான் இந்த முகவுரை அமைந்துள்ளதுங்கிறாங்க. முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரு முறை திருத்தப்பட்டதுங்கிறாங்க. இந்த முகவுரை வந்து இதுவரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்திருக்காங்க. அது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எழுவத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் இந்திரா காந்தி அம்மா வந்து திருத்திருப்பாங்க. அதன்படி என்ன வார்த்தை அந்த முகவுரையில சேர்த்தாங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற மூன்று புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டனங்கிறாங்க. அதுல என்னென்ன சேர்த்திருக்காங்கன்னு பாருங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற மூன்று புதிய சொற்களை வந்து அதுல வந்து சேர்த்திருக்காங்க. அது முகவுரை வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற சொற்களோட தான் அந்த முகவுரை வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாங்க. எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா இந்திய மக்களாகிய நாம், அதாவது நம்ம எல்லாத்தையும் குறிக்கும் அப்படிங்காங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறதுங்கிறாங்க. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய மக்கள் தான் அந்த இந்திய அரசியலமைப்போட ஆதாரம்னு சொல்றாங்க. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நம்ம அரசியலமைப்பின் முகவுரை வந்து கூறுது அப்படிங்கிறாங்க. இந்த லைனை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இதை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லிடுவாங்க. இந்தியா எப்படின்னா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சுதந்திரம்லாம் வாங்கி கடைசியில் தானே நமக்கு குடியரசு வந்துச்சு. அதனால குடியரசை கடைசியில் வச்சுக்கோங்க. அந்த குடியரசுன்னா அதில் யார் இருப்பா? மக்கள் இருப்பாங்கல்ல, மக்களுக்கு தானே குடியரசு கொடுத்தாங்க குடியரசு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இறையாண்மை, நாங்கள் வந்து இந்தியா வந்து இறையாண்மைக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சமதர்மம், எல்லாத்தையுமே சமமாக நடத்துவாங்க. அதுக்கு பிறகுதான் சமயம், எல்லாத்தையும் சமமாக நடத்தினாவே அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த சமயத்தையும் சாரலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படிங்கிறத அந்த முகவுரையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்திய மக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவது இதன் நோக்கம் அப்படிங்கிறாங்க. இந்த அரசியல் அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய குடிமகள் எல்லாத்துக்குமே நாங்க எல் சமூகம், பொருளாதார, அரசியல் நீதி அப்படின்னு எல்லாத்துலயும் பாதுகாப்பு வழங்குறது தான் இந்த அரசியலமைப்போட நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முழக்கங்கள் முழங்கின அப்படிங்கிறாங்க. பிரெஞ்சு புரட்சியில போது பிரெஞ்சு புரட்சி நடக்கும்போது தான் இந்த பிரெஞ்சு புரட்சி எந்த வருஷம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பதுன்னு அடுத்தடுத்து வருஷம் அடுத்தடுத்து எண் வருது பாத்தீங்களா? அப்போ ஒரு ஃப்ரெண்டு தானே அடுத்தடுத்து இருப்பாங்க, அதனால ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பிரெஞ்சு புரட்சியில என்ன இருந்ததுன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஒரு ஃப்ரெண்டா இருந்தாவே என்ன பண்ணுவான், நம்ம கிட்ட ரொம்ப சுதந்திரமா பழகுவான், எதையுமே நம்ம கிட்ட சமமா இருப் சமமா நடத்திக்கிடுவான். அவன் புக்கு நம்ம புக்கு, அவன் புக்கு தான் என் புக்கு, என் புக்கு தான் அவன் புக்கும்பாங்க. சகோதரத்துவம்னாலும் ரெண்டு பேரும் எப்பயும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான் இருப்ப, அதாவது நண்பன் மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட பிறந்தவங்க மாதிரி தானே ஃப்ரெண்டுன்னா இருப்பாங்க, அதனால சகோதரத்துவம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகிய முழக்கங்கள் இருந்தது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவருக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளதுங்கிறாங்க. நம்ம முகவுரையில அந்த வார்த்தைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியுரிமை. சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதுங்கிறாங்க. சிட்டிசன் அப்படிங்கிறது வந்து அந்த சொல்லு வந்து எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னா சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு இருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா சிட்டில இருக்கிறவங்களுக்கெல்லாம் லட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் பொருள் வந்து ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படின்னு அர்த்தம். இது வந்து போன வருஷம் tnpsc கேட்டிருந்தாங்கப்பா. சிட்டிசன் என்ற லத்தீன் பொருளின் அர்த்தம் என்னன்னு கேட்டு பொருள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அது பொருள் வந்து நகர அரசில் வசிப்பவர். சிட்டினால என்ன, நகரம் தானே வரும். அதை வச்சு நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்புல எல்லாத்துக்கும் என்ன குடியுரிமை கொடுக்குறாங்கன்னா ஒற்றை குடியுரிமை தான் கொடுக்குறாங்க.
இந்திய அரசியலமைப்பின் பகுதி ரெண்டு சட்டப்பிரிவுகள் ஐந்திலிருந்து பதினொன்னு வரை குடியுரிமை பற்றி விளக்குகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்புல பகுதி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா நம்ம குடியுரிமை பத்தி விளக்குது. அதுல உள்ள பகுதி என்னன்னா அஞ்சுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. குடியுரிமை சட்டம் எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம், இது, அதாவது இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குடியுரிமை சட்டத்தை இயக்கு இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் வாங்கியாச்சு, ஐம்பத்தி அஞ்சுல தான் இந்த குடியுரிமை சட்டம் வந்து இயற்றிருக்காங்க. அப்ப நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் தானே இயற்றிருக்காங்க, அதைத்தான்ப்பா சொல்றாங்க. இது வந்து குடியுரிமை பெறுதல் மற்றும் இழத்தல் ஆகியவனை பற்றி விளக்குகிறது அப்படிங்கிறாங்க. இது வந்து இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் ஒன்பது முறை திருத்தப்பட்டதுங்கிறாங்க. அப்ப இந்த முகவுரை வந்து ஒரே ஒரு முறை திருத்திருக்காங்க. ஆனா அந்த குடியுரிமை சட்டம் வந்து எத்தனை தடவை திருத்திருக்காங்க? ஒன்பது முறை திருத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியுரிமை பெறுதல். குடியுரிமை வந்து நம்ம அஞ்சு முறைகள்ல பெறலாம், மூன்று முறைகள்ல இழக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படிதான் இந்த குடியுரிமை பெறுதலும் இழத்தலும் நடைபெறுன்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிறப்பின் மூலம் குடியுரிமை பெறுதல். அது பிறப்பு, அதாவது ஒருத்தவங்க வந்து இந்தியனா பெற இந்திய குடியுரிமையை எப்படி பெறணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வராங்கன்னா பிறப்பின் மூலம்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமகன் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம குடியரசு தினத்தப்ப அன்னைக்கும் அந்த குடியரசு நம்ம குடியரசு தினத்துக்கு அப்புறமோ நீ எப்பனாலும் சரி நீ இந்தியாவுல பிறந்தேன்னா நீ இந்திய குடிமகன் தான் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, வம்சாவளி மூலம் அப்படிங்கிறாங்க. வம்சாவளி மூலம் எப்படி கொடுக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை, அதாவது அவங்க நம்ம குடியரசு தினத்துக்கு குடியரசு தினத்தன்னைக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தை வந்து வெளிநாட்டுல பிறக்குது அப்படின்னா அந்த வெளிநாட்டுல பிறக்கிற ஒருவரோட தந்தை வந்து அந்த குழந்தை பிறக்கும் போது இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவர் வந்து வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமையை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா வந்து இந்திய குடிமகனா இருந்தாரு அப்படின்னா அவங்க வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமையை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பதிவின் மூலம் அப்படிங்கிறாங்க. பதிவின் மூலம் எப்படின்னா ஒருவர் இந்திய குடியுரிமை கோரி பொருத்தமான அங்கீகாரம் கூட பதிவு செஞ்சா இந்திய குடியுரிமை பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் பொருத்தமான அங்கீகாரம் வந்து கொடுத்து நம்ம இந்தியா இதுல போய் பதிஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிவின் மூலம் கொடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இயல்புரிமை மூலம் அப்படிங்கிறாங்க. ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் இயல்பாவே அவங்க எங்களுக்கு இந்திய குடிமகனா நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இயல்புரிமை மூலமும் கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரதேச நாடுகள் இணைப்பின் மூலம் அப்படிங்கிறாங்க. பிற நாடுகள் பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகளை மக்களை தமது குடிமகளாக கரு தமது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு வந்து குடியுரிமை வழங்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப பாண்டிச்சேரிலாம் பிரெஞ்சு கட்டுப்பாடுல இருந்துச்சு இல்லைங்களா, டயூ டாமன் அதெல்லாம் ரெண்டாவது ஒரு ஒரு வருஷத்தை போய் நம்ம இதுல சேர்த்தோம்ல, நம்ம நாட்டுக்குள்ள சேர்த்து நம்ம நாடாவே அங்கீகரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை அப்படிங்கிறத வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்திய குடியுரிமை பெறுதல் வந்து ஐந்து ஐந்து வகைகள்ல பெறலாம். ஒண்ணு வந்து பிறப்பின் உரிமை, ரெண்டு வம்சாவளி மூலம், மூணு பதிவின் பதிவின் மூலம், நாலு வந்து இயல்புரிமை, அஞ்சு வந்து பிரதேச இணைப்பின் மூலம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் குடியுரிமை இழத்தல் பாருங்க. இதுவுமே இந்த குடியுரிமை பெறுதல் இழத்தல் ரெண்டுமே அந்த குடியுரிமை சட்டத்தின் மூலமா தான் அவங்க நிர்ணயிப்பாங்கன்னு சொல்றாங்க. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி ஒருவர் தன் குடியுரிமையை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டதாகவோ அரசியலமைப்பின் கீழ் முன்னுரிமையால் பெறப்பட்டதாகவோ இருக்கும் பட்சத்தில் பெற்ற குடியுரிமையை துரத்தல், முடிவுறச் செய்தல், இழத்தல் அப்படிங்கிற மூணு வகையில வந்து அவங்க குடியுரிமையை இழப்பாங்கங்கிறாங்க. ஒண்ணு வந்து துரத்தல், ரெண்டு வந்து முடிவுறச் செய்தல், தேர்ட் ஒன் வந்து இழத்தல் அப்படிங்கிற மூணு வழிகள்ல வந்து அவங்க குடியுரிமையை இழப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு குடிமகன் தாமாக முன் வந்து தமது குடியுரிமையை துரத்தல்ங்கிறாங்க. இந்திய குடிமகன் வந்து தானே முன் வந்து எனக்கு இந்திய குடியுரிமை வேணாம் அப்படின்னு சொல்லி துறக்கிறது தான் துரத்தல். ரெண்டாவது பாருங்க, வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும்போது தாமாகவே இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்து விடுங்காங்க. அவங்க வேற நாட்டுல போய் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நாட்டோட குடியுரிமை வாங்கிட்டாங்கன்னா நம்ம நாட்டோட குடியுரிமை வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இல்லாம போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இயல்புரிமையின் மூலம் குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மையை மறைத்தவர், எதிரி நாட்டுடன் வாணிகம் செய்தவர் அல்லது இரண்டாண்டு சிறை சென்றவர் என்பதை நடுவண் அரசு கண்டறிந்து அவர் குற்றம் புரிந்தவர் என திருப்திப்படும் பட்சத்தில் நடுவண் அரசு வந்து அவரது குடியுரிமையை இழக்கச் செய்யும் அப்படிங்கிறாங்க. குடியுரிமையை யாரு இழக்கச் செய்வாங்கன்னா மத்திய கவர்மெண்ட் தான் செய்யுமாப்பா. அது எதனால செய்யும்னா நம்ம இயல்பு, அதாவது அவங்க இயல்பா விண்ணப்பிச்சு நம்ம குடியுரிமை வாங்கிக்கலாம்னு சொல்றோம்ல, அந்த இயல்பா விண்ணப்பிச்சு அந்த குடியுரிமை வாங்கினவங்க வந்து ஒரு மோசடி செஞ்சாங்க, ஒரு தவறான செயல்ல ஈடுபட்டிருக்காங்க, இல்லைன்னா உண்மையை மறைச்சு பொய்யான தகவல் கொடுத்து அவங்க குடியுரிமை வாங்கியிருக்காங்க, அப்படி இல்லைன்னா நம்மளோட எதிரி நாட்டோட வந்து அவங்க வாணிகம் செய்யறாங்க, இல்லைன்னா ரெண்டாண்டு காலம் வந்து அவங்க சிறை தண்டனையில இருக்காங்க அப்படின்னு நடுவண் அரசு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க குற்றம் புரிந்தவர் அப்படின்னு அவங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிச்சுன்னா அவங்க குடியுரிமையை வந்து அவங்க இழக்க செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடிப்படை உரிமை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த அடிப்படை உரிமை வந்து பகுதி மூணுல இருக்கு. பகுதி ரெண்டுல என்ன இருக்கு? குடியுரிமையை பத்தி இருக்கு. அடிப்படை மூணுல வந்து அடிப்படை உரிமை இருக்கு. இது வந்து எதுல இருக்குன்னா பன்னெண்டுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு. குடியுரிமை எதுல இருந்து இருக்கு?
அஞ்சுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இருக்கு. அடிப்படை உரிமை பகுதி வந்து பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இதை ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டு உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவோம்ப்பா. அது இந்த பாலிட்டி எக்ஸாம் வர முன்னாடி உங்களுக்கு ஒரு நாள் அதை பிரிச்சு கொடுத்துட்றேன். இப்போதைக்கு இதை what is what அப்படின்னு படிச்சு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த டேப்லர் காலம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான்ப்பா ஆகணும். இல்லை அப்படின்னா அடுத்து வந்து உங்களால் இதை பற்றி உங்களுக்கு அடிப்படை உரிமை பகுதி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் படிச்சுட்டு மட்டும் போயிருந்தீங்கன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. இந்த பாக்ஸை மட்டும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. புக்ஸில் இருக்கிற எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவோம். இப்போதைக்கு இந்த இடத்துல நீங்கள் படித்து மட்டும் வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். நியூவாக படிச்சீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், படிச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம வந்து தொகுத்தே கொடுத்துருவோம். இப்போ அடிப்படை உரிமைகள் பாருங்க. இந்த அடிப்படை உரிமைகள் வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா ஐ அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசமைப்பிலிருந்து எடுத்தோம் அப்படிங்கிறாங்க. இந்த டீட்டெயில் ஃபுல்லாக நம்ம ப்ளஸ் டூ புக்கு இந்திய அரசியலமைப்பு நம்ம பார்க்கும்போது நம்ம நடத்திட்டோம்ப்பா. அதனால தான் உங்களுக்கு ப்ளஸ் டூவை முடிச்சுட்டு நான் டென்த்துக்கு வந்தேன். இது வந்து உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை படிச்சுட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் ப்ளஸ் டூவில் வந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ப்ளஸ் டூ அரசியலமைப்பை முடிச்சுட்டு உங்களுக்கு டென்த் அரசியலமைப்பை எடுத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. அதை பார்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஷார்ட்கட் ப்ளஸ் டூலேயே சொல்லியிருந்தோம். உரிமை அப்படின்னா என்ன, அமெரிக்கா அவங்க வந்து நம்ம மேலே உரிமையோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைனாலும் ஊ அப்படிங்கிறது என்ன வரும், ஆஹ் உயிரெழுத்துக்கள்ல வருமா? அப்படின்னாலும் அமெரிக்கா ஆ அப்படிங்கிறதும் உயிரெழுத்துக்கள்ல தானே வரும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள்ல இருந்து தான் நம்ம அடிப்படை உரிமைகள் வந்து எடுத்தோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்ததாகவும் இப்ப வந்து ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த சொத்துரிமை வந்து நீக்கியிருப்பாங்கல்ல, அதனாலதான்ப்பா ஆறு அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணு வந்து இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இந்த அடிப்படை உரிமைகளை என்ன சொல்றாங்க அப்படின்னா மகாசாசனம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க பகுதி மூணு கொடுத்தாலும் ஆப்ஷன் கரெக்டு தான், அடிப்படை உரிமைகள்னு கொடுத்தாலும் ஆப்ஷன் கரெக்டு தான். பகுதி மூணுன்னு கொடுத்து அடுத்து அடிப்படை உரிமைகள்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்னும் ரெண்டும் சரி அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் வந்து பொதுவானது அப்படிங்கிறாங்க. நீ இந்தியாவில வசிச்ச எல்லா குடிமகளுக்கும் இந்த அடிப்படை உரிமை குடிமக்களுக்கும் இந்த அடிப்படை உரிமைகள் வந்து பொதுவானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே சில அடிப்படை உரிமைகளும் உள்ளன அப்படிங்கிறாங்க. இந்திய அடி இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் சில அடிப்படை உரிமைகள் இருக்கு. அது வெளிநாட்டுக்காரவங்களுக்கு வந்து நம்ம இதுல வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறாங்க. இது வந்து சட்டப்பிரிவு வந்து முப்பத்தி ரெண்டு. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை வந்து நீதி பேராணை அப்படிங்கிறாங்க. நீதி பேராணைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நீதிமன்றம் வந்து அவங்க முத்திரையை போட்டு அவங்க வந்து ஒரு கட்டளை இல்ல ஆணையை வெளியிட்டாங்கன்னா அதுதான் நீதி பேராணை அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து அஞ்சு வகையா நீதி பேராணையில வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது அரசியலமைப்புக்கு மாறா ஏதாவது இவங்க ஒரு சட்டம் போடுறாங்க, அடிப்படை உரிமையை பாதிக்கிற மாதிரி ஒரு சட்டம் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீதிமன்றம் தடையிடும் இல்லைங்களா? அதுதான் நம்ம சட்டப்பிரிவு வந்து முப்பத்தி ரெண்டு சொல்றாங்க. நீதிமன்றத்தை அணுகி வந்து நம்ம நமக்கான இதை உரிமையை வந்து நிலைநாட்டி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அவங்க சட்ட சட்டம் வந்து நிறைவேற்றாமல் தடுக்கிறதுக்கு இந்த நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணை தான் இந்த நீதி பேராணைன்னு சொல்றாங்க. இது வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ரெண்டுமே வந்து இந்த நீதி பேராணை வெளியிடும் அதிகாரம் இருக்குங்கிறாங்க. அது இது வந்து அஞ்சு வகையான நீதி பேராணையை வந்து வெளியிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து மனித உரிமைகளை காப்பதுல வந்து இந்த உச்ச நீதிமன்றம் தான் இந்திய அரசியல் அமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற ஆணைகளை வெளியிடுறதுனால அதாவது அடிப்படை உரிமைக்கு மாற அவங்க சட்டம் போட விடாம அவங்கள தடுக்குது இல்லைங்களா? அது மாதிரி தடுக்கிறதுனால இந்த உச்ச நீதிமன்றம் வந்து அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு வந்து இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படிங்கிறாங்க. இந்த அடிப்படை நீதி பேராணைகள் போடுறதுனால உச்ச நீதிமன்றம் வந்து என்னவா அரசியலமைப்பின் பாதுகாவலனா. ஆனா இவங்க அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த முப்பத்தி ரெண்ட இந்த சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை எப்படி அழைக்கிறாங்கன்னா இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அந்த ஐந்து வகையான நீதி பேராணை கொடுத்திருக்காங்க. அது என்னென்னு பாத்துருவோம். இது வந்து இங்கிலீஷ்லயும் கொடுத்துருப்பாங்கப்பா. தமிழ் மீடியம் பிள்ளைங்க அந்த இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கதையும் படிச்சிருங்கப்பா. பொறுத்துக்க மாதிரி கொடுத்து கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் நம்ம திணற வேண்டியது இருக்கும். அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம படிச்சிருங்க. இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க போட்டுருங்க, தமிழ் மீடியம் பிள்ளைங்க இதை ஒருக்கா பார்த்துக்கோங்க. ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஆட்கொணர்வு நீதி பேராணைனா ஹேர்பஸ் கார்பஸ். இதை நீங்க எப்படி ஹேபஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த ஆளை வந்து இதுக்கு மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்வதிலிருந்து இது பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஒருத்தர் வந்து சட்டத்துக்கு புறம்பா கைது செஞ்சாங்க அப்படின்னா ஆஹ் இல்ல அப்படின்னா கைது செஞ்சு அவங்களை எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல, ஆளை வந்து நீதிமன்றத்துல கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்றதுக்காண்டிதான்ப்பா இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை. நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா எந்த காரையாவது பஸ்ஸையாவது புடிச்சு அந்த ஆளை நீ கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டு அப்படின்னு சொல்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்கொணர்வு என்னத்துக்கு, அதான் கார்பஸ், கே ஹேபிஸ் கார்பஸ்ன்னு சொல்றாங்கல்ல, எந்த காரனாலும் பஸ்ஸனாலும் பிடிச்சு நீ அந்த ஆளை கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிப்பாட்டு அப்படின்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்க. கட்டளையுறுத்தும் நீதி பேராண்மை மாண்டமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணிகளை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள அப்படிங்கிறாங்க. ஆஹ் சில இதுக்கு வந்து அலைய வச்சுக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா ஆபீஸ்ல. அப்படி அலைய வச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க பணியை வந்து அந்த துறை வந்து ஆஹ் கண்டிப்பா அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. அதுக்கு வந்து மாண்டமஸ். அதுக்கு என்ன சொன்னா மண்டையிலே ஒரு கொட்டு வச்சு அவனுக்குரிய வேலையை செஞ்சு கொடு அப்படின்னு அந்த துறைக்கு வந்து கட்டளை இடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி கட்டளை உறுத்தும் நீதி பேராணை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மண்டையிலே ஒரு கொட்டு வச்சு அவங்களுக்குரிய கட்டணையை நிறைவேற்றி கொடு அப்படின்னு கோர்ட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தடையுறுத்தும் நீதி பேராணை. தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது அப்படிங்கிறாங்க. தடைனா தடுக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ப்ரோ இதுக்கு வந்து ப்ரோகிபிஷன் அப்படின்னு பேருப்பா. நீங்க என்ன சொல்றீங்க, தடையுறுத்தும் நீதி பேராணைனா ப்ரோ நீங்க உங்க எல்லையை தாண்டி வராதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரோ உங்க எல்லையை தாண்டி வராதீங்க ப்ரோ அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆவண கேட்பு ஆவண கேட்பு பேராண்மை. அதென்ன செட்டைன் அப்படின்னு பேரு. அதாவது ஆவணம் கேட்பு அப்படின்னா, ஆவணம் அப்படின்னா ஒரு சர்டிபிகேட்டு தானே, அதனால சட்டைனரி அப்படின்னு வச்சுக்கோங்க. சர்டிபிகேட்டை வந்து அவங்க கேட்குறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை அப்படிங்கிறாங்க. அந்த ஆவணத்தை வந்து எனக்கு கொடு, இல்லைன்னா அதோட சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிக்கு கொடு, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு கீழ் நீதிமன்றத்துக்கு இடும் ஆணை தான் ஆவண கேட்பு அப்படின்னா சர்டிபிகேட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தகுதி முறை வினவும் நீதி பேராணை குவா வாரண்டோ அப்படின்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது அப்படிங்கிறாங்க. நான் வாரண்ட் வச்சிருக்கேன்ப்பா, நீ அரசு அலுவலகத்தை வந்து கைப்பற்றுனா உன்னை பிடிச்சி ஜெயில போட்டுருவேன், வாரண்டோ அப்படின்னு வச்சிருக்காங்கல்ல. தகுதி முறை வினவும் நீதி பேராணை என்னன்னா, நான் வாரண்ட் வச்சிருக்கேன், நீ தப்பா வந்து பதவியில சேர்ந்தாலும் அலுவலகத்தை கைப்பற்றினாலும் உன்னை வந்து நான் பிடிச்சி ஜெயில போட்டுருவேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எளிமையா இருந்தா வச்சுக்கோங்கப்பா, இல்லை அப்படின்னா உங்களுக்கு எது எளிமையா இருக்குமோ அதை அதை உங்களுக்கு ஞாபகமா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆட்கொணர்வு நீதி பேராண்மை ஹார்பஸ் கேபஸ். செகண்ட் ஒன்று கட்டளையுறுத்தும் நீதி பேராண்மை மாண்டமஸ். தடையுறுத்தும் நீதி பேராண்மை புரோகிப்சன். ஆவண கேட்பு பேராணை சட்டநெறி. தகுதி முறை வினவும் நீதி பேராணை வந்து குவாவாரண்டோ. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த அடிப்படை உரிமைகள் பத்தி டீட்டெயில் கொடுத்துருப்பாங்கப்பா. இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.